அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் MGR என்ற மிக பெரும் ஆளுமையால் உருவாக்கப்பட்ட கட்சி. அவர் மறைவுக்கு பிறகு Jayalalitha என்ற மிக பெரும் ஆளுமையால் வளர்க்கப்பட்ட கட்சி. தமிழ்நாட்டு அரசியலிலும் இந்திய அரசியலிலும் தவிர்க்க முடியாத ஒரு கட்சியாக உயர்ந்து நின்ற கட்சி. ஆனால் இன்று வாக்கு வங்கியை இழந்து, பல பகுதிகளில் தன் செல்வாக்கையும் இழந்து, பலர் கிண்டலும் கேலியும் செய்யும் அளவிற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்று சிதையுற்று கிடக்கிறது. சரியான ஆளுமை மிக்க தலைவர்கள் கட்சியில் இல்லை என்றால் அந்த கட்சி எவ்வாறு சிதைந்து போகும் என்பதற்கு தமிழ்நாட்டில் உள்ள அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சான்று. Jayalalitha அம்மையாரின் அரசியலுக்கு உறுதுணையாக இருந்தவர் Sasikala அம்மையார். அவர் சிறந்த ஆளுமைமிக்க தலைவர் என்பதை Edapadi palnisami அவர்களை கூவத்தூரில் முதலமைச்சர் ஆக்கிய போதே நிரூபித்தார். Jayalalitha அவர்கள் மறைவுக்கு பிறகு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முக்கிய தலைவர்களும் Sasikala அம்மையாரைத்தான் சந்தித்து நீங்கள் தான் கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று கைகூப்பி கெஞ்சினார்கள். அதனால் மூன்றாவது அதிமுக பொதுச் செயலாளராக Sasikala அம்மையார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுவரைக்கும் அந்த கட்சியில் எந்த பிரச்சனையும் இல்லை. திரு Edapadi palnisami அவர்கள் தலைமைக்கு வந்த பிறகுதான் அந்த கட்சியில் தொடர்ந்து தோல்வி. ஏழைகளின் சின்னம் என வர்ணிக்கப்பட்ட இரட்டை இலை கூட, அந்த இரட்டை இலைக்கு ஏழைகள் கூட வாக்களிக்காத சூழல் ஏற்பட்டு தற்போது 40% வாக்கு வங்கியை வைத்திருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 20% குறைந்து பாதிக்கு பாதியாக சிதைந்து விட்டது. அப்பேற்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முழு வரலாறையும் காணலாம். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கட்சியின் தலைவராக அப்போது அண்ணாதுரை அவர்கள் இருந்தார். அறிஞர் அண்ணா அவர்களின் மறைவுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மற்றும் முதல்வரானார் மு. கருணாநிதி அவர்கள். இவர் சிறந்த எழுத்தாளராகவும் பேச்சாளராகவும் மற்றும் அரசியல்வாதியாகவும் அப்போது திகழ்ந்தார். கட்சியில் அப்போது பொருளாளராக இருந்தவர் புரட்சித் தலைவர் MGR அவர்கள். திரையுலகில் மட்டுமல்லாது அரசியலிலும் சிறப்பாக செயல்பட்டார் MGR. கட்சியில் கணக்கு வழக்குகள் பற்றி தலைவரிடம் கேட்க தலைவர் பொருளாளரை கட்சியை விட்டே நீக்கிவிட்டார். திராவிட கட்சியிலிருந்து வெளியேறிய MGR கட்சியின் சிறு தொண்டரான அனகாபுத்தூர் ராமலிங்கம் தொடங்கிய அதிமுக கட்சியில் தன்னை உறுப்பினராக இணைத்துக் கொண்டார். பின்னர் கட்சியின் தலைவரான MGR அவர்கள் அந்த கட்சியின் பெயரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என பெயர் மாற்றினார். இந்த பெயர் மாற்றத்தின் கட்சியின் தொண்டர்கள் முதலில் ஏற்கவில்லை.
MGR பின் தான் பொதுச் செயலாளர் பதவியை விட்டு விலகுகிறேன் என்று கூறியவுடன் MGR மீது கொண்ட அதீத மரியாதையில் அனைத்து தொண்டர்களும் ஏற்றுக்கொண்டனர். அனகாபுத்தூர் ராமலிங்கத்தை மேல் சபை உறுப்பினராக மாற்றினார் MGR. 1972ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த கட்சியின் சின்னமாக இரட்டை இலை தேர்வு செய்யப்பட்டது. கட்சியின் கொடியாக கருப்பு சிவப்பு நிறம், அதில் தாமரை இருப்பது போன்று உருவாக்கி மதுரையில் ஜான்சிராணி பூங்காவில் ஏற்றினார். பின்னர் அண்ணாவின் சிறந்த படத்தை தேடி அண்ணா ஆணையிடுவது போன்ற படத்தை கருப்பு சிவப்பு கொடியோடு சேர்த்து அதிமுக கொடி உருவாக்கப்பட்டது. இந்த கொடியானது MGRஇன் வழிகாட்டுதலோடு நடிகர் பாண்டு அதிமுக கொடியை உருவாக்கினார். இந்த கட்சியின் கொடி அன்றைய நாட்களில் அனைத்து ரசிகர்கள் மற்றும் தொண்டர்களின் வீட்டை அலங்கார கொடியாக இருந்தது. பின்னர் 1973ஆம் ஆண்டு தனது முதல் தேர்தலில் எதிர்கொண்டது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த தேர்தல் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினருக்கான தேர்தல். இதில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். முதன் முதலில் மாயத்தேவர் என்ற முக்குலத்தோர் தேவர் சமுதாய வேட்பாளரை நிறுத்தினார் MGR. தேவர் சமுதாயத்தின் ஆதரவோடு மாயத்தேவர் மாபெரும் வெற்றி பெற்றார். இதுவே அதிமுக கண்ட முதல் வெற்றியாகும். அந்த காலகட்டத்திலிருந்தே முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்துக்கும் அதிமுகவும் மிகுந்த நெருங்கிய தொடர்பு உண்டு. வாக்கு வங்கியும் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் வாக்கு வங்கி MGR காலத்திலேயே அதிமுக அதிகமாக இருந்தது. பின்னர் 1977இல் நடந்த தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய பொதுவுடைமை கட்சி, அனைத்திந்திய ஃபார்வர்ட் பிளாக், இந்திய ஒன்றிய முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகளுடன் கூட்டணி வைத்து 4 முனை போட்டியில் அமோக வெற்றி கண்டது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த தேர்தலில் திமுக 234 தொகுதிகளில் வெறும் 48 தொகுதி மட்டுமே வெற்றி பெற்று பல இடங்களில் டெபாசிட்டை இழந்தது. இந்த தேர்தலின் போது MGR உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்தார். ஆனால் பிரச்சாரத்திற்கு செல்லவில்லை. இருந்தாலும் அவர் தொகுதியில் அவர் வெற்றி பெற்றது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இந்த தேர்தலுக்கு பின் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சியாக உருவெடுத்தது. பின்னர் 1991, 2002, 2011, 2016 நடைபெற்ற தேர்தல்களிலும் வென்று ஆட்சியை கைப்பற்றியது. மேலும் 2014 நடைபெற்ற தேர்தலில் கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று மாபெரும் வெற்றியை பெற்றது.
வெற்றியை மட்டுமே சந்தித்து வந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஓர் பேர் இடரை சந்திக்க நேர்ந்தது. அதிமுகவின் இரும்பு தூண் மண்ணில் சரிந்த நாள் அன்று டிசம்பர் 24, 1987 நிகழ்ந்த MGR இன் மறைவு. MGR இன் மறைவுக்கு பின் கட்சி இரண்டாக உடைந்தது. அதிமுக ஜானகி அணி மற்றும் அதிமுக Jayalalitha அணி என இரண்டாக பிரிந்தது. ஆனால் Jayalalitha வை அப்போது அனைவரும் ஏற்க தயாராக இல்லை. கட்சியின் பொறுப்பை RM Veerappan தலைமையில் ஜானகி ஏற்றுக்கொண்டார். மேலும் 8வது சட்டமன்றத்தின் பேரவைத் தலைவர் BH Pandian Janaki அணிக்கு ஆதரவாக இருந்தார். 132 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜானகிக்கு ஆதரவாகவும் 33 பேர் Jayalalitha வுக்கு ஆதரவாகவும் நின்றனர். இதனால் சட்டமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடந்தது. இதை எதிர்க்கட்சிகள் மற்றும் Jayalalitha அணி ஏற்கவில்லை. இதனால் சட்டமன்றத்தில் குழப்பம் ஏற்பட்டது. சபாநாயகர் Jayalalitha அணியை சட்டமன்றம் விட்டு வெளியேற்றினார். இதனால் 1988 ஆண்டில் நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஜானகி அணி வெற்றி பெற்றது. ஆனால் சட்டமன்றத்தில் நடந்த சர்ச்சையினால் மத்திய அரசு ஆட்சியை கலைத்தது. இதனால் ஜனவரி 21, 1989 ஆண்டில் நடந்த தேர்தலில் 69.69% பதிவு நடைபெற்றது. ஆனால் மதுரை மற்றும் மருங்காபுரி பகுதிகளில் வாக்குப்பதிவு நடக்கவில்லை. அங்கு சுமார் 11 மாதம் கழித்து நடந்த தேர்தலில் Jayalalitha அணி வெற்றி பெற ஆளும் முதல்வராக மாறினாள் Jayalalitha. சுமார் 26 வருடங்களுக்கு மேலாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகின் தனிப்பெரும் ஆளுமையாக தாங்கும் தூணாக இருந்த Jayalalitha அம்மையார் டிசம்பர் 5, 2017 உயிரிழந்தார். Jayalalitha அவர்களின் மறைவுக்கு பிறகு முதல்வராக O panneerselvam பதவியேற்றார். மேலும் பொதுச் செயலாளராக Sasikala பதவியேற்றார். பிறகு கட்சியின் தொண்டர்கள் விருப்பத்துக்கு ஏற்றவாறு முதலமைச்சராக Sasikala வே பொறுப்பேற்றார். ஆனால் மக்கள் நினைக்காதவாறு நடந்தது. ஓபிஎஸ்ஸின் வாக்குமூலம் அம்மா கல்லறையின் முன் தியானம் செய்த பிறகு எழுந்த ஓபிஎஸ்ஸின் அதிரடி பேட்டி அதிமுக கட்சியை அதிர வைத்தது. ஓபிஎஸ் Sasikala வுக்கு எதிராக நின்றார். சட்டமன்ற உறுப்பினர்கள் இரு பிரிவுகளாக மாறினார்கள். இந்நிலையில் ஏற்கனவே நடந்து கொண்டிருந்த சொத்து குவிப்பு வழக்கில் Sasikala குற்றவாளி என நிரூபணமாக 4 வருட சிறை தண்டனையை அடைகிறார் Sasikala. இந்த நிலையில் தமிழக முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமியை கூவத்தூரில் Sasikala அம்மையார் தலைமையேற்று நியமிக்கிறார். ஓபிஎஸ் அணியாக இபிஎஸ் அணியாக என பரபரப்பான அரசியல் களமாக மாறியது அஇஅதிமுக. மேலும் RK நகரில் ஓபிஎஸ் அணியின் சார்பாக மதுசூதனன் இரட்டை மின்விளக்கு சின்னத்திலும் இபிஎஸ் அணியின் சார்பாக TTV Dhinakaran தொப்பி சின்னத்திலும் போட்டியிட்டனர். ஆனால் பணம் பட்டுவாடா பிரச்சனையில் இடைத்தேர்தல் நிறுத்தப்பட்டது. கட்சியின் சின்னம் எங்களுக்கு என இரு அணிகளும் சண்டையிட இறுதியில் ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் அணிகளும் இணைய கட்சியின் சின்னம் அவர்களுக்கு சென்றது. ஆனால் இந்த இணைப்பை ஏற்க முடியாத TTV Dhinakaran அவர்கள் மற்றும் சிலர் கட்சியிலிருந்து வெளியேறினார்கள். 18 எம்எல்ஏக்கள் திரு TTV Dhinakaran அவர்களுக்கு ஆதரவாக மாறினார்கள். இதனால் மேலும் அதிமுகவில் குழப்பம் ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் RK நகரில் இடைத்தேர்தல் மீண்டும் அறிவிக்கப்பட்டது. இதில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை சின்னத்திலும் TTV Dhinakaran அவர்கள் சுயேட்சை வேட்பாளராக குக்கர் சின்னத்திலும் போட்டியிட்டார். மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு இடையே இந்த தேர்தலில் வெற்றி பெறுபவர்களால் ஆளுமைமிக்க அதிமுக தலைவர்கள் என்ற நிலை இருந்தபோது திரு TTV Dhinakaran அவர்கள் மாபெரும் வெற்றி பெற்று தன்னை ஆளுமைமிக்க தலைவராக நிரூபித்தார். அதிமுக படுதோல்வி அடைந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட் இழந்தது. நாம் தமிழர், பாரதிய ஜனதா என அனைத்து கட்சிகளும் டெபாசிட் இழந்தன. மாபெரும் வெற்றியை TTV Dhinakaran பதிவு செய்தார். இருந்தாலும் கட்சி இணையவில்லை. இதனால் சில காலங்களிலேயே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்று அதிமுகவுக்கு போட்டியாக TTV Dhinakaran கட்சியை ஆரம்பித்தார். இதனால் அதிமுகவின் வாக்கு வங்கி இரண்டாக பிரிந்தது. அதிலிருந்து இன்று வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வியை சந்தித்து வருகிறது. Edapadi palnisami அவர்களை தலைவராக மக்களும் ஏற்கவில்லை, அதிமுக தொண்டர்களும் ஏற்கவில்லை. MGR, Jayalalitha, Sasikala போன்ற கரஸ்மாட்டிக் லீடர் இருந்த அதிமுக கட்சி Edapadi palnisami என்ற எந்த செல்வாக்கும் இல்லாத ஒருவரால் சீரழிந்து வருகிறது என்பதுதான் உண்மை. Sasikala அம்மையார் ஒருபுறம் கட்சியை இணைப்பேன் என போராடி கொண்டிருக்கிறார். ஓபிஎஸ் அவர்களும் கட்சி இணைய வேண்டும் என்று இருக்கிறார்கள். TTV Dhinakaran Edapadi palnisami இருக்கும் வரை அதிமுக ஒன்று இணையாது என்று கூறி வருகிறார். இந்த சூழ்நிலையில் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தைச் சேர்ந்த Sasikala அம்மையார், TTV Dhinakaran, ஓபிஎஸ் போன்ற முக்கிய தலைவர்களை அதிமுகவிலிருந்து நீக்கியதால் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் வாக்குகள் அனைத்தும் அதிமுக இழந்துவிட்டது. இவ்வாறு மிக பெரும் சமுதாயமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுகவின் மிகப்பெரிய வாக்கு வங்கி வைத்திருந்த தேவர் சமுதாயத்தின் எதிர்ப்பை Edapadi palnisami சந்தித்து இருப்பதால் அதிமுக தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வருகிறது. 2026 தேர்தலிலும் இதே நிலைமை ஏற்பட்டால் அதிமுக இரட்டை இலை சின்னத்தையும் இழந்து கட்சியின் அடையாளத்தையும் இழக்கும் என பல அரசியல் விமர்சகர்களால் கூறப்பட்டு வருகிறது. சரி, என்னதான் அதிமுகவை செய்ய வேண்டும்? மீண்டும் MGR இருந்த அதிமுக, Jayalalitha இருந்த அதிமுக போன்று கம்பீரமாக வளர வேண்டுமென்றால், வெற்றி பெற வேண்டுமென்றால் Sasikala அம்மையார், TTV Dhinakaran, O panneerselvam, Edapadi palnisami போன்ற 4 அணியும் ஒன்றாக இணைய வேண்டும். ஒன்றாக இணைந்து தேர்தலை சந்தித்தால்தான் வெற்றி பெற முடியும், ஆட்சிக்கு வர முடியும் என்பதுதான் அனைவரின் கருத்தாக இருக்கிறது.
Jayalalitha அம்மையார் சொன்னது போல 100 ஆண்டுகள் ஆனாலும் இந்த கட்சியும் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் என்று சொன்னது போல் உண்மையிலேயே அதிமுக தலைவர்களுக்கு Jayalalitha அம்மையார் மீது நன்றியும் விசுவாசமும் MGR அவர் மீது மரியாதையும் விசுவாசமும் இருந்தால் ஒன்று இணைந்து அந்த கட்சியை தேர்தலை சந்தித்து வெற்றி பெறுவார்கள். இல்லை என்றால் அந்த கட்சி காங்கிரஸ் எப்படி தமிழ்நாட்டில் அழிந்து போனதோ அதே ஒன்று அடையாளம் இல்லாமல் அழிந்து கடைசி காலத்தில் யாரோடு கூட்டு யார் தலைமையிலாவது அதிமுக கூட்டணி வச்சு 10 சீட்டு 15 சீட்டு 5 சீட்டு என்ற நிலைமையில் வரக்கூடிய சூழல் உருவாகும். ஒரே வழி கட்சி ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான். ஆனால் Edapadi palnisami தலைமையில் இருப்பதனால் அவர் இதுக்கு ஒத்துக்கொள்வதாக இல்லை என தகவல் வருகிறது. அப்படிப்பட்ட சூழலில் Edapadi palnisami அவர்களை நீக்கிவிட்டு மற்ற அனைவரும் ஒன்று சேர்ந்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் அதிமுக தமிழகத்தில் ஆட்சி அமைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது.